அந்த குழந்தையோட அப்பாவுக்கும் உங்களுக்கு கள்ளத்தொடர்பு இருந்ததாகவும் அதுக்கு அந்த குழந்தை தடையா இருந்ததாகவும் அதனால அந்த குழந்தை நீங்க தான் கொண்டதாகவும் அந்த குழந்தையோட அம்மாவும் அவங்க அண்ணனும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க சுத்த பொய் சார் என் குழந்தை மேல உங்க உசிரியை வச்சிருக்காங்க பெத்தக்குள்ள தன்னை விட இந்த அம்மா மேல பிரியம் வச்சிருக்காங்கிற பொறாமையில இப்படி ஒரு பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க எனக்கு தெரியும் சார் என் குழந்தை நிச்சயமா செத்து இருக்காது அது எங்கேயாவது காணாமல் போயிருக்கும் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துறாதீங்க மிஸ்டர் மருது ஆதாரம் இல்லாம நாங்க எந்த முடிவும் எடுக்க மாட்டோம் காஸ்டபிள் எஸ் சார் குழந்தை காணா போனிக்கு போட்டிருந்த டிரெஸ் தானே இது குழந்தை கையில போட்டிருந்த வளையல் தானே இது குழந்தை போட்டிருந்த செப்பல் தானே இது மூணும் திருவாமியூர் கடக்கிற உரமா ஒதுங்கிருந்துச்சு இல்ல சாரதா சாரு முடியாது சாரதா மேல எவ்வளவு அவள இல்ல மருது நான் கொல்லல நான் எப்படி அவள என்ன நமக்கு மருது பிளீஸ் பிளீஸ் என்ன நமக்கு நான் மருது வந்திருக்கேன் என் முகத்துல நீங்க ஏன் முழிக்கலன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு கௌரவத்தை கொடுத்தவங்களே கேவலப்படுறதுக்கு இவனும் ஒரு காரணம் இந்த விசுவாசம் இல்லாத மனுஷ முகத்துல எப்படி முடிக்கிறதானே பார்க்காம இருக்கீங்க இல்ல மருது இல்ல உங்களை விசுவாசம் இல்லாதவர்னு நான் மட்டும் இல்ல இந்த உலகத்துல பிறந்த புல் பூச்சி பூண்டுல இருந்து மண் மரம் மனுஷன் வரைக்கும் யாருமே சொல்ல மாட்டாங்க

அர்ச்சகர் சந்தேகப்படலாம் அண்ணா ஆண்டவன் ஏன் சந்தேகப்படுவாங்க ஏன் சுயமரியாதையை காப்பாத்திக்கிறதுக்காக உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சு உங்க நிம்மதியை கெடுத்ததும் இல்லாம இப்ப நீங்க உங்க குழந்தைய பெரியறதுக்கும் நான் காரணமாயிட்டேன் அந்த குத்தத்துக்காகத்தான் உங்க முகத்துல முழிக்க முடியாம இன்னைக்கு நான் கூனி குறிய நிக்கிறேன் மருது இது வரைக்கும் உங்களை நான் உதவின்னு கேட்டதே இல்ல இன்னைக்கு கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன் செய்வீங்களா தெரியும் உங்களை ஜாமீன்ல எடுக்கணும் நிரூபிக்கணும் அதான ஏற்கனவே ஏற்பாடு செஞ்சுட்டு வந்துட்டேன் இல்ல மருது இல்ல எனக்கு தேவை இந்த சிறையில இருந்து விடுதலை இல்ல என் மனசு போட்டு தச்சிட்டு இருக்கிற உருத்தல் இருந்துதான் மருது நான் உங்க மனைவிய பாக்கணும் அழிச்சிட்டு வருவீங்களா இவ்வளவுக்கு காரணம் அவதான் அவமுகத்துல என்ன முழிக்க சொல்றீங்க இல்ல மருது பொம்பளைங்க மாதிரி பயப்படுறவங்களும் இல்ல நிலைமை வந்துட்டா அவங்கள மாதிரி துணியில அவங்கள இல்லேம்பாங்க உங்க மனைவிக்கு அப்படி ஒரு நெருக்கடி ஏற்படுத்தினது ஏன் தப்புதான் அதுக்காக நான் அவங்க கால்ல வேணா விழுந்து மன்னிப்பு கேக்குறேன் இப்ப எனக்கு வேணுங்கறது எல்லாம் பொங்க குழந்தை பொங்க குழந்தை உயிரோட இருந்தா அதுவே எனக்கு போதும் நான் உங்க வீட்டுல இருந்து மட்டும் இல்ல இந்த உலகத்தை விட்டு போயிடுறேன் இந்த பழியில இருந்து மட்டும் என்ன காப்பாத்துக்க வருது தயவு செஞ்சு என்ன காப்பாத்துக்க வருது வச்சலா ஆமா நீங்க படிச்சிருக்கீங்க பி எஸ் சி உங்க வீட்டுக்காரர் எட்டாவது வரைக்கும் படிச்ச நீங்க எட்டாவது கல்யாணம் பண்ணி உங்களுக்கு விருப்பம் ஆனர். விருப்பம் இல்லாமல் குழந்தைக்கு தாயா இருக்காங்க சட்டப்படி தப்பு எது

அப்ஜெக்சன் யுவர் ஒரு அல்ப விஷயத்துக்காக எந்த தாயாவது தான் பெற்ற குழந்தையை கொலை செய்வாளா இவர் ஆனர் தானே பெற்ற எட்டு குழந்தைகளையும் கிணத்துல தள்ளி கொலை செய்த நல்ல தங்காலும் ஒரு தாய் தான் இந்த வழக்குல அந்த குழந்தையை இந்த மாதம் கொலை செய்தாங்கிறதுக்கு நிறைய சாட்சியங்கள் இருக்கு அதை விசாரிக்க கோர்ட்டினுடைய அனுமதியை வேண்டுகிறேன் பர்மிஷன் கிராண்டட் தேங்க்யூ உம் பேர் என்னப்பா முத்தியனங்க என்ன தொழில் கடலை மீன் பிடிக்கிறது இந்த Dress, வளையல் ஷூ எல்லாத்தையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீதானே எடுத்துட்டு வந்து கொடுத்தா? ஆமா நான் தான் கொடுத்தேன். எங்க இருந்து எடுத்தே? கடல்ல மீன் பிடிச்சிட்டு வரும்போது கரையில் இருந்து கொண்டது. சரி கரையில ஓடிங்க இருந்தது. அங்க குழந்தை இருந்துதான் டானையா? தேனுங்க பக்கத்துல ஒரு சுழல் இருந்தது. அதல குழந்தை மாட்டி செத்துருக்குமோ நினைச்சு துணி கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷல கொடுத்துட்டேன். சரி நீ போகலாம். ஆ போய் சொல்றா. ये குழந்தை நீ தான் போய் சொல்ற.

யுகத்தின் அடிப்படையில் குற்றம் சாட்டக்கூடாதுன்னு எதிர்த்து சொன்னாரு ஆனா அவங்க கட்சிக்காரி அதே யுகத்தால சாரதா மேல பழிய போட சாரதாவுக்கு ஊருக்குள்ள இருந்த மரியாதையும் போயிடுச்சு நடக்க இருந்த கல்யாண நிச்சயதார்த்தமும் நின்றுச்சு இவரான உயிரை கொள்றது மட்டும் கொலை இல்ல உணர்ச்சிகளை கொள்றதும் கொலை இப்படி யுகத்தின் அடிப்படையில் எத்தனையோ பேர் உணர்ச்சிகளை கொண்ட இவங்களுக்கு தனக்கு விருப்பமில்லாத தனக்கு உதவி செய்யாத தன் குழந்தையை கொள்றது பெரிய விஷயம் இல்ல அந்த குழந்தை கொல்லப்பட்டதுக்கு கண்ணால் கண்ட சாட்சியங்கள் இல்லைன்னாலும் சந்தர்ப்ப சாட்சியங்கள் இருக்கு இவரான இவங்களுக்கு தண்டனை அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் வாங்கி தந்த பெருமை எல்லாம் என்னை சேரும் ஐயா வைக்கல கொஞ்சம் நெல்லுங்க உங்க அண்ணன் பொண்ணு மேல என் மருமக அநியாயமா பழி சுமத்து நான் காத்திருந்து கழுத்தறுத்துட்டீங்களே வீட்டை பூட்டிக்கிட்டு உங்களை வீதியில நிக்க வச்சு வேடிக்கை பார்த்தவங்களுக்கு அப்பறிஞ்சு பேசுறீங்க ஐயா என்ன வெறுத்தாலும் மறுத்தாலும் அவ எனக்கு மருமக மருமக தான் நான் அவளுக்கு மாமியார் மாமியார் தான் அன்னைக்கே இவங்க அண்ணன் பொண்ணு நெருப்புன்னு நினைச்சு ஒதுங்கி போயிருந்தா அது நீத்து போயிருக்கும் உள்ள வந்து ஊதி ஊதி ஏறி வச்சுட்டால இப்ப என் குடும்பமே கொலைஞ்சு போயிடுச்சு ஐயா நீங்க நல்லா இருப்பீங்களா உங்க குடும்பம் வரப்படுமா அப்படி எல்லாம் இல்லம்மா ஆமா இவர் அவர் கடமையை செஞ்சாரு அவாண்டத்தை போக்குறதுக்காக அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க செஞ்சாங்க இதில் நம்ம தப்பு ஒரு குழந்தைக்கு தகத்தங்கிற முறையிலையும் ஒரு பொண்ணுக்கு புருஷங்கிற முறையிலையும் எனக்கு சில பொறுப்புகள் இருக்கு அதை நான் செஞ்சே தீருவேன் உன் பேச்ச நம்பி ஏதோ என் புருஷ அவளை வெளியேத்தி நான் வீட்டுக்குள்ள போவே நினைச்சு வீட்டுக்காக நான் என் குழந்தைய ஒப்படைச்சேனோ அது நடக்காதது மட்டும் இல்ல இப்ப நானே உள்ள போயிருவேன் போல இருக்கு தயவு செஞ்சு என் குழந்தைய கொடுத்துரு சாட்சிய குற்றவாளி ஆனதா இது வரைக்கும் சரித்திரமே இல்ல நடக்காத ஒண்ணு நடந்துன்ற பயத்துல நீ குழந்தைய கேக்குற என்ன பழி வாங்கினா அவளுக்கு தண்டனை கிடைச்சிட்டா குழந்தைய கொண்டு வந்து நானே ஒப்படைக்கிறேன் அதான் சொல்லிட்டேன்ல பயப்படாம போ போடுப்பா வேறதான் போடு எங்கடாம யார கேக்குற தெரியாது தெரியாது கூட்டிட்டு வந்தீங்க அது இந்த பந்த விட பெரிய கதை இப்போ என்ன பண்றது பாஸ் அவங்க வரக்கூடாது என்ன பண்ணுவீங்க தெரியாது ஓகே பாஸ் எனவே இன்னூத்தி இரண்டாவது செக்ஷன் படி குற்றவாளிக்கு நிறுத்துக்க போயிட்டு இருக்காங்க முகூர்த்த நேரம் நெருங்கி போச்சு சீக்கிரம் போமா சட்டப்படி தப்பு

ஒரு விமோச்சனம் வேண்டாமா சொல்றேன் உங்க மேல சுமத்துறது பழிதான் நான் சொன்னது அவாண்டன் தான் இது என் வாழ்க்கை பறி பயத்துல பயத்தில சொல்லல

ഇന്നിക്ക് ഇങ്ങനെ നടത്ത പോണം பார்! பொண்ணுங்களுக்கும் நல்ல புருஷன் கிடைப்பாங்க மறுபடியும் மருத்துவக்கு சோதனை ஏற்படுத்தாத இனிமேலாவது அவர் வாழ்க்கையில வசந்தம் வீசட்ட